கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களை எல்லாரையும் இயேசுவை தேடி என்ற இந்த பாட்காஸ்டுக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். March seventh two thousand twenty த்ரீயின் ஒரு பரிசுத்தவான் என்றால் என்ன என்ற தலைப்பின் கீழே பார்க்கலாம். பரிசுத்தவான் என்று அழைக்கப்படுவதற்கு யார் தகுதியானவர் என்று நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டினை ஒரு சிலர்கிட்ட கேட்டப்ப அவங்க சொன்ன ஆன்சர்ஸ், அவங்க சொன்ன பதில்கள் கீழே இருக்குது. பரிசுத்தவான்கிறவங்க எப்போதும் உண்மையாகவே பரிசுத்தமான நடக்கை உடையவராக இருப்பாங்க. அவர் உண்மையிலேயே நல்லவர்களாக இருப்பார்கள். அவர்களால் கேளிக்கைகள், வேடிக்கையான நிகழ்ச்சிகளில் ஈடுபட முடியாது. இன்னொருத்தர் இந்த மாதிரி ஒரு ஆன்சர் பண்றாரு, எனக்கு தெரிந்ததெல்லாம் புனிதர்கள் என்று ஒரு கால்பந்தாட்ட அணி ஒன்று உள்ளது என்பது மட்டுமே. இப்ப வேதத்தின்படியாக நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் வழக்கத்திற்கு மாறாக பரிசுத்தவான் என்ற வார்த்தையை பரிசுத்தமாயிருந்த ஒருவரை விவரிக்க ஒதுக்கவில்லை. அவரது அனைத்து கடிதங்களிலும் அவர் அனைத்து விசுவாசிகளையும் பரிசுத்தவான்கள் என்ற அடைமொழி கொடுத்தார். அவர் யாருக்கு எழுதினாரோ அவர்கள் பரிசுத்தவான்களாய் நடந்து கொண்டார்கள். அதாவது அவர்கள் பிரிவினைவாதிகளாக, கசப்பானவர்களாக, ஒழுக்கக்கேடானவர்களாக, சுயநலவாதிகளாக போன்ற குற்றம் சாட்டப்பட்டவர்களாய்தான் இருந்தார்கள். ஆனால் அவர்களை தான் பவுல் பரிசுத்தவான் என்று அழைத்தார். அவர்களின் பாவ இருதயங்கள் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டன. அதன் பலனாக அவர்கள் பரிசுத்தர் என்று அழைக்கப்பட்டனர். ஆகையால் நீங்கள் பரிசுத்தர் என்பதால் பரிசுத்தராய் வாழுங்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக இருந்தால் நீங்கள் ஒரு பரிசுத்தர் என்பது உங்களுக்கு தெரியுமா? கேள்வி என்னவென்றால், நீங்கள் ஒரு பரிசுத்தவான் போல வாழ்கிறீர்களா? பரிசுத்தத்தை தீவிரமாய் பின்தொடர்ந்து செல்கிறீர்களா? கிறிஸ்துவின் சாயலில் வளர்கிறீர்களா? இப்போ ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாம். எங்களை நேசிக்கிற எங்களை அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த கேட்ட சத்தியத்தின்படியாக எங்களுடைய ப எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய பாவ இதயத்தை உம்முடைய ரத்தத்தினால, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு விட்டபடினால் நாங்கள் பரிசுத்தவான்கள் என்று அழைக்கப்படுகிறோம் என்ற அந்த உண்மை இன்றைக்கு எங்களுக்கு தெரிந்ததற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை பரிசுத்தமாக்கி இருக்கிறீங்க. அதே போல நாங்களும் நீர் பரிசுத்தராக இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. அந்த கிருபை எங்களுக்கு கொடுங்க, வாழ பலனை கொடுங்க. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளோம் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராம்ல இருந்து மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. Thank you. God bless you.